ஹாய், நான் மேகலா. ஜாதிக்காய் வழிபாடு. இந்த வழிபாடு வந்து நம்ம எவ்வளோ தான் சம்பாத்தியம் பண்ணினாலுமே அந்த பணம் வந்து நம்மளுக்கு வீட்லேயும் சரி கையிலையும் சரி தங்காமல் நிறைய செலவுகள் ஏற்படும். அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வராகி அம்மாவுக்கு இந்த ஒன்பது வியாழக்கிழமை ஜாதிக்காய் தீபம் ஏற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ப பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள ஒன்பது வியாழக்கிழமை தொடர்ந்து ஒரு வாரம் கூட விடாமல் தீபம் ஏற்றணும். பெண்கள் வந்து ஏற்றுறதுக்கு ஒரு வாரம் தடைப்பட்டால் வீட்டில் உள்ள வேறு யாரையாவது ஏற்றலாம். வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்கள ஏற்றக்கூடாது, அவங்கள வச்சு ஏற்றக்கூடாது. அதாவது மனைவி ஏற்ற முடியலைன்னா கணவரோ குழந்தைகளோ ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து வீட்லேயும் ஏற்றலாம், தொழில் செய்யும் இடத்துலையும் ஏற்றலாம். தொழில் செய்கிற இடத்துல வியாழக்கிழமை ஏற்றும் பொழுது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே தீபம் ஏற்றணும். அதே மாதிரி வீட்டில் தீபம் ஏற்றுறதா இருந்தால் மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் நவதானியத்தை பரப்பிக்கணும். அதற்கு மேலே ஒரு காமாட்சி விளக்கு வைக்கணும். காமாட்சி விளக்கில் இழுப்பெண்ணெய் ஊற்றி, அந்த இழுப்பெண்ணெய் ஊற்றிருப்போம்ல அந்த இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சின்ன துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஜாதிக்காய் பொடி, இத்தனை பொருளையும் போட்டுட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஜாதிக்காய் வந்து ஒன்பது ஜாதிக்காய் வாங்கி அதை பொடியாக்கி அந்த பொடியிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த ஒம்பது வாரமும் வியாழக்கிழமை தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றினா நம்மளோட சம்பாத்தியம் பண்ண பணமும் வீண் விரயம் ஆகாது, வருமானமும் அதிகரிக்கும். எல்லோருக்கும் வராகியம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.